அயன் சாம்பிள்ஸ் வந்துட்டு அனுப்பிச்சி வச்சோம். எப்படி? முதுமக்கள் தாழிலேருந்து எடுத்த சாம்பிள்ஸ். அதை பூனேவில் உள்ள ஒரு பீர்பால் சஹானி தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்துக்கும், அகமதாபாத்தில் ஒரு நிறுவனத்துக்கும், இது இல்லாமல் வழக்கம் போல் ஃப்ளோரிடாவில் இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக்கல் லேபரேட்டரி, இந்த 3 இடத்துக்கு அனுப்பிச்சி வச்சாங்களாம். இந்த 3 இடத்துல இருந்துமே அவங்களுக்கு பொதுவாக கிடைத்த தகவல் என்னன்னா, கிமு 3345லேயே அந்த இரும்புகள் இருந்தன அப்படின்னு அந்த ஆய்வுகள் சொல்லுது. இப்போ இது இரும்பு மாதிரின்னு சொல்கிறேன். இரும்பு மாதிரிகள்னா அயன் சாம்பிள்ஸ். இது ஒன்றும் சாதாரணமாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய இரும்பு கிடையாதுங்க. மனிதன் இயற்கையிலிருந்து கிடைத்த இரும்பை எடுத்து தனக்காக உருக்கி பயன்படுத்தி கொண்ட இரும்புகள். அதாவது அயன் ஓர்ஸில் இருந்து எடுத்து அதை 1200 something degree Celsius heat பண்ணி அவனுக்கு தேவையான மாதிரி உருக்கி உருவாக்கக்கூடிய இரும்பு மாதிரிகள் தான் கிமு 3345ன்னு இந்த ஆய்வு.